Good morning one and all. என் சமகால வாழ்வியல் சகபயணிகளுக்கு வணக்கங்கள். என்னுடைய பொங்கல் நல்வாழ்த்துக்கள், எஸ்பெஷலி டு என் சமகால இன்ஸ்பிரேஷனல் லெஜண்ட்ஸ், ஐகான்ஸ். நான் அடிக்கடி sanctum sanctorum of art of advocacy and pleading as like a Privy Council if he wherever கோஸ்ன்னு சொல்லக்கூடிய ஐசக் மோகன்லால் சருக்கு பொங்கல் வாழ்த்துக்கள். அடிக்கடி நான் சொல்லக்கூடிய, நேராக பார்த்து சொல்லக்கூடிய humble but always majestic in sound mind Ajmal Khan sir அவர்களுக்கு, சீனியர் கவுன்சிலுக்கு பொங்கல் வாழ்த்துக்கள். Senior counsel Prabhuraj Durai sir, senior counsel Lajapathi Rai sir, இப்போ டெசிக்னேட்டட் சீனியர் கவுன்சிலாக எலிவேட் ஆகிருக்க எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். Criminal side, defence side legends, அந்த குரு சீடர் மரபு வழித்தடத்தில் மதுரை டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டை சேர்ந்த ராஜியா சார் அப்படின்ற சீனியர், அவங்களோட அடுத்த ஜெனரேஷன், அவங்களோட ஜிகே சார், என்னோட சீனியர் கவுன்சில் திருமலைராஜ் சார், இன்னும் அடுத்தடுத்து வாழையடி வாழை மரபாக டிஃபென்ஸ் சைடு கவுன்சில்ஸாக குரு சீடர் பாரம்பரியத்தில் வரக்கூடியவர்களுக்கு என்னுடைய பொங்கல் வாழ்த்துக்கள். என்னுடைய ரெண்டாயிரத்தி அஞ்சு டு ரெண்டாயிரத்தி எட்டு சட்டக்கல்லூரி, மதுரை அரசு சட்டக்கல்லூரி வகுப்பு தோழர்களுக்கு வாழ்த்துக்கள். என்னுடைய எம்பிஏ பயின்ற, ஆண்டர்பிரினர்ஷிப் பயின்ற தோழர்களுக்கும் வாழ்த்துக்கள். புளியங்குளம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் என்னோடு பயின்றவர்களுக்கு, அதற்கு முன்னால் கார்த்திகை நர்சரி ஸ்கூலில் பயின்றவர்கள், அதற்கு பிறகு தொண்ணூற்றி ஒன்றிலிருந்து தொண்ணூத்தெட்டு வரை மதுரை சென்ட் மேரி ஸ்கூலில் பயின்ற மாணவர்கள், பிற்காலத்தில் தொண்ணூற்றி எட்டிலிருந்து ரெண்டாயிரத்தி மூணு வரை அண்ணன் தம்பியாக பழகிய ஃபிசியோதெரபிஸ்டுகள், எண்முறை மருத்துவர்கள் சங் சங்கங்கள், வழக்கறிஞர்கள் சங்கங்கள், அத்தனை பொது வாழ்க்கையில், இதை சொல்ல மறந்துவிட்டேன், பொது வாழ்க்கையில் ஜாதி, மதம், இனம், மொழி, தேசம், வர்க்கம், கால தேச வர்த்தமானங்கள் கடந்து காலம் காலமாக மொழிக்காகவோ இனத்திற்காகவோ தேசத்திற்காகவோ அல்லது வர்க்க போராட்டத்திலேயோ நம்மை போலவே முன்னோர்களை நம் முன்னோர்களை தியாகத்தில் கல்வி, வேலைவாய்ப்பு, இன்னும் நான்கு தூண்களில் அமரும் வாய்ப்பு, நீதியரசர்களாகவோ டாக்டர்ஸா டீன் ஜ சர்ஜன்ஸாகவோ சுப்ரீம் கோர்ட் நீதியரசர்களாகவோ அல்லது அமைச்சர்களாக மாநிலத்திலோ அல்லது மத்திய பாராளுமன்றத்திலோ அல்லது ஐநா சபையிலேயோ அல்லது New Zealand, German, America continent இது போன்ற நாடுகளில் உயர்ந்த இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் எல்லாம் போகும் வாய்ப்பை கூட ஏதோ ஒரு காரணத்தினால் பறிபோயிருந்தாலும் கூட ஒவ்வொருவருமே ஒரு ஆக்கப்பூர்வமான அருள் பேராற்றல் அலைகள் தான். இந்த காணொலியை இந்த நான் அகாடமிக் இன்ட்ரெஸ்டாக எனக்கு தெரிந்த சிற்றறிவு கிட்டியதை பகிர்ந்து கொண்டிருப்பதற்கு எதிர்பார்ப்பு இல்லாமல் அன்கண்டிஷனல் லவ் அண்ட் அக்கார்டன்ஸாக எனக்கு உணவு, உடை, ரீசார்ஜ் பண்ணுவதற்கு, இந்த அப்லோட் பண்ணுவதற்கெல்லாம் உதவக்கூடிய என்னுடைய நெருங்கிய நண்பர்கள், நெருங்கிய நட்புகள், அவர்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்கள். இதை எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமலேயே இதை சப்ஸ்கிரைப் செய்து ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கிற அன்புள்ளங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய மனமார்ந்த பொங்கல் வாழ்த்துக்கள். எப்போவுமே feel ease, that's the health. Once again I request, feel ease, that's the health. Go ahead, rule your own arena. Thank you.